Aladdin Holidays. Book your holidays at best deals.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
அங்காள பரமேஸ்வரி கண்டிப்பா மக்களை காப்பாற்றுவாங்க. நீங்க எங்க இருந்து பார்த்தாலும் அவளுடைய பார்வை உங்க மேலதான் படும். கருணையே வடிவமான அம்மா, எல்லாருடைய மேலையும் அவ பார்வை படும்.
இதனுடைய பிரஸ்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை இல்லாதவங்க வந்துட்டு முட்டை வாங்கி அதனுடைய உருவத்தை வந்து கண்ணில் வச்சு சாப்பிட்டா குழந்தை பிறக்கணும்னு ஒரு ஐதீகம். பார்த்த திருவிழான்னா எங்க மாமியார் கோயில் திருவிழா தான். நாங்க அவங்க வ- அவங்களுடைய உருவில தான் நான் அங்காளம்மனை பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா வந்துட்டு அவங்க ஒவ்வொரு முகத்தையும் வந்துட்டு பார்த்துருக்கேன். சாந்த ரூப சாந்த சுரூபிணியாவும் பார்த்துருக்கேன், மகா காளி ரூபத்திலையும் பார்த்துருக்கேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும்
இந்த ஊர்ல எல்லாம் அடிக்கடி கலாட்டா நடக்கும், சண்டை நடக்கும்லாம் பேசுவாங்க. அப்படியாப்பட்ட இந்த மக்களை இந்த ஆன்மீக பணிக்காக எல்லோரையும் ஆன்மீக பணியில ஈடுபடுத்திய ரஜினி அம்மா அவர்களுக்கு நாங்கள் நன்றியை சொல்லிக்கிறோம்.
அன்பு வணக்கங்கள். நாம இப்ப சென்னை வியாசர்பாடியில இருக்கோம். ரஜினி அம்மா அவங்களுடைய அருள்வாக்கு சொல்லக்கூடிய அங்காள பரமேஸ்வரி அம்மனுடைய ஆலயத்துல தான் இருக்கும். பத்தொன்பதாவது வருஷம் மயான கொள்ளை திருவிழால இருக்கும். இங்க வந்து பாத்தீங்கன்னா வடசென்னையே அதிர்ற மாதிரி இந்த விழா நடக்குது. வாங்க பார்க்கலாம் அந்த விழா என்ன மாதிரி ஒரு பெருவிழாவா இருக்குது, இங்க ஆன்மீக நிகழ்வுகள்லாம் எப்படி நடக்குது, அங்காள பரமேஸ்வரிய மக்கள்லாம் என்ன மாதிரியா வழிபடுறாங்க அப்படிங்கறதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
அங்காள பரமேஸ்வரி கண்டிப்பா மக்களை காப்பாற்றுவாங்க, அதுதான் உண்மை.
ம். ம்.
இன்னைக்கு வந்து அமாவாசையில இரவுல ஊஞ்சல் ஆடும்போது கோடான கோடி ஜனம் நின்று பாக்குது.
ம்.
எல்லாருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கு, எல்லாருக்கும் ஒவ்வொரு கஷ்டம், ஒவ்வொரு துன்பம் இருக்கு, இல்லாம கிடையாது.
ம்.
நம்ம துன்பம் தீங்க கூடாதா, நம்ம கஷ்டம் மறையக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களுடைய பிரார்த்தனை, எல்லார் பிரார்த்தனையும் அவன் நிறைவேற்றி கொடுக்குறான்.
ம்.
இன்னைக்கு நான் இவ்வளோ பூஜை பண்றேன், இவ்வளோ புனஸ்காரம் பண்றேன், என் கையில ஒண்ணுமே கிடையாது.
ம்.
இப்பயும் சொல்றேன், என் கையில ஒண்ணுமே கிடையாது. நான் அவகிட்ட போய் நின்று பிரார்த்தனை பண்ணுவேன்.
ம்.
புருஷன் முன்னாடி பிரிஞ்சவங்களும் சரி, உடம்பு முடியாதவங்களும் சரி, கை கால் வீங்கினவங்களும் சரி, பேய் பிடிச்சவங்களும் சரி, ஏவல் விட்டவங்களும் சரி, பொல்லாத முனிகளை எடுக்கிறதும் சரி, அவகிட்ட பிரார்த்தனை வைக்காம அணுவும் அசையாது.
ம்.
இதுதான் உண்மை, புரியுதுங்களா? நான் செஞ்சுட்டேன், நான் காப்பாத்திட்டேன்னு நான் என்ன எதுவுமே சொல்ல மாட்டேன்.
சரி.
அவன் மேல பாரத்தை போட்டு, அம்மா நீ எனக்கு உத்தரவு கொடு, அப்பதான் நான் செய்வேன் அப்படின்னு அவ எனக்கு உத்தரவு கொடுத்த பிறகுதான் நான் போய் செய்ய அவைய ஆரம்பிப்பேன். நீங்க எங்க இருந்து பார்த்தாலும் அவளுடைய பார்வை உங்க மேலதான் படும். ஏன்னு கேட்டா கருணையே வடிவமானவ அம்மா அங்காள பரமேஸ்வரி, எல்லாருடைய மேலையும் அவ பார்வை படும். அதுதான் உண்மை.
சரி.
உண்மையா நம்புறவங்களுக்கு தெய்வம். ஒரு மனதோட, அது கல்லானாலும் சரி மண்ணானாலும் சரி, நம்ம கையெடுத்து கும்பிட்டா தெய்வம் தெய்வம் தான்.
என்னுடைய மாமியார் கோவில் திருவிழா என்னன்னு பார்த்தீங்கன்னா mayana kollai. இது வந்து பத்தொன்பது வருஷமா பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்து நான் வருஷம் வருஷம் வந்திருக்கேன், ஒரு எட்டு வருஷமா வந்துட்டு இருக்கேன். இந்த வருஷத்துல எப்பயுமே வந்துட்டு இவங்களை பொறுத்த வரைக்கும் திருவிழானா எப்பயுமே மேளம் தான். மேளத்தை அடிச்சுக்க ஆள் கிடையாது. அது சேம் டைம் வந்துட்டு பசங்க இருபத்தோரு செட்டுக்கு மேலே வந்துட்டு மேளங்கள் இருக்கு. அதுல ஒவ்வொன்றும் பேர் எடுத்து சொல்ல முடியாது, ஏன்னா எல்லாமே வெளியே வந்து வர மேளங்களும் இருக்கு. சரிங்களா? இப்போ இங்க வந்து பாத்தீங்கன்னா mayana kollai, அது எல்லாமே தெரிஞ்ச விஷயம்தான். சிவனுக்கு வந்து பித்து பிடிச்சிரும், அதனுடைய கபாலத்தை வாங்க போக அம்மனுக்கு வந்துட்டு பித்து பிடிச்சிரும். அதனுடைய mayana kollai விஷயமா தான் இப்ப நடக்க போகுது. ஸோ இப்போ வந்துட்டு இங்க வந்துட்டு எம்கேபி நகர் அங்காளம்மன் கோவில், அங்க எங்க அங்கிருந்து ஊர்வலமா வந்து பாலாத்தம்மன் கோவில், அம்பேத்கர் காலேஜ் ஆப்போசிட்ல இருக்க கோயில்ல இங்க இருந்து ஆரம்பிச்சு எம்கேபி நகர் முல்லை நகர் வழியா வந்துட்டு நேரா கோவில்கிட்ட போய் mayana kollai விடுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா சிவன் கொள்ளை மாதிரி விடுவாங்க. எல்லாம் வெறும் காய்கறி தான் வந்துட்டு ரத்த பலியை வந்துட்டு ஆடுக்கு மட்டும் தான் கொடுப்பாங்க, மற்ற எதுவுமே கிடையாது. ஆஹ் இதனுடைய பிரஸ்தி என்னன்னு பாத்தீங்கன்னா குழந்தை இல்லாதவங்க வந்துட்டு முட்டை வாங்கி அதனுடைய உருவத்தை வந்து கண்ணில் வச்சு சாப்பிட்டா குழந்தை பிறக்கிறது ஐதீகம். அதுமாதிரி வந்துட்டு உடல் பிணி இருக்கவங்க, கடன் பிணி இருக்கவங்க வந்துட்டு காய்கறியா வந்துட்டு காசா காய்கறி மாட்டாங்க, காய்கறியா வந்துட்டு கொடுத்து அவங்களுடைய பிரார்த்தனைகள்லாம் வந்துட்டு தீர்த்துப்பாங்க. இதே சில பேர் வந்துட்டு உபயமும் பண்ணுவாங்க, அன்னதானம் பண்ணுவாங்க. இந்த வருஷம் ஆரம்பிச்சு எப்பயுமே வந்துட்டு மூணு நாள் வந்துட்டு மூணு நாளுமே மூணு வேளையுமே வந்துட்டு ஃப்ரீயா வந்து அன்னதானம் போடுவாங்க. இது நம்ம கோயிலுடைய வழக்கம். அது இல்லாம பக்தர்கள் சார்போட வேண்டுதலுக்காகவும் வந்துட்டு இதுக்கு அரிசியோ பருப்புகளோ எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. கண்டிப்பா எல்லாரும் கோயிலுக்கு வாங்க, இந்த திருவிழாவை பாருங்க. பார்த்துட்டு நெக்ஸ்ட் வருஷம் நீங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. சூப்பரா இருக்கும். உங்களுடைய மன கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் சரி இங்க வந்து பார்த்து பாருங்க. அங்காள பரமேஸ்வரன் சொன்னோடனே ஞாபகம் வருது நாங்க தான். எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்க தான். அங்காள பரமேஸ்வரன் எங்களை பொறுத்த வரைக்குமே வந்துட்டு ம மலையனூர் மட்டும்தான். எனக்கு அதுக்கு அடுத்தா வந்துட்டு நான் பார்த்த திருவிழான்னா எங்க மாமியார் கோயில் திருவிழா தான். நாங்க அவங்க அவங்களுடைய உருவில தான் நான் அங்காளம்மனை பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா வந்துட்டு அவங்க ஒவ்வொரு முகத்தையும் வந்துட்டு பார்த்துருக்கேன். சாந்த ரூப சாந்த சுரூபிணியாவும் பார்த்துருக்கேன், மகா காளி ரூபத்திலையும் பார்த்துருக்கேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அங்காளம்மன்னா என் மாமியார் தான். எங்க கோயிலில் இருக்க அந்த அங்காளம்மன் தான்.
கேரளாவிலேருந்து திருச்சூர்லேருந்து வரேன். இது வந்து இதுக்கு க- கலைக்கு பே- அப்புறம் பேர் வந்து காளி நிறுத்தம். காளி நிறுத்தம் வந்து കഴിഞ്ഞാൽ தாரிகவதம். அதில் வந்து காளி தாரிகாசுரர் இருக்குல்ல, அவரை வதிக்கிறதா நம்ம ப்ராஜெக்ட். அது வந்து அதில் வந்து மூணு காளி இருக்காங்க. அந்த மூணு காளிக்கு ஆ- ஆட்டம் போடுவாங்க. அப்போ ஆட்டம்னா ஃபைட்டு. அந்த ஃபைட்டில் மூ கடைசியில் சிவன் வந்து ஆஹ் கா பத்ரகாளிக்கு ஆஹ் அனுகிரகம் கொடுக்குறாங்க. அதில் வந்து அசுரனை போடுறது அதான் இது பேசிக்காக இது பண்ண போகிறோம். அதில் கூட நிறையா இது இருக்கும், பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும். அப்படி ஃபைட் இருக்கும், ரெண்டு காளிக்கிட்ட பெர் ஃபைட் இருக்கும். ஆஹ் ஆளுங்களெல்லாம் தூக்கி எடுத்து ஆடுவாங்க. நிறைய நம்மளா நம்மளால என்ன பண்ண முடியுமோ அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ண முடியுமோ, ஏதாவது பொருள் இருக்கும், மரம் அல்ல தண்ணி ஏதாவது இருந்தால் அதெல்லாம் எடுத்து நம்ம தூக்கி எடுத்து எறிஞ்சு நம்ம பெர்ஃபார்ம் பண்ணிடுவோம். அதில் கடைசியில் வந்து அசுரனை போ போ விரதம்னா அசைவம் சாப்பிட மாட்டோம், சைவம் அதான். மற்றபடி எதுவும் இல்லை. மற்றபடி ஒரு நாள் ஒரு வாரம் விரதம் எடுக்கிறோம் அப்படியே எதுவும் இல்லை. ஏன்னா திடீர்னு தான் ப்ரோக்ராம் வருவாங்க. இப்போ இன்னைக்கு இன்னைக்கு வரும்போது நேற்றிருந்து நான்வெஜ் சாப்பிட முடியாது, ஸோ சாப்பிட மாட்டோம். அதான் வேற பிரச்சனை எதுவும் இல்லை. அது ரெண்டும் ரெண்டு கல்ச்சர் தானே. இங்கே வந்து இங்கே பார்க்குற மாதிரி அங்கே பார்க்க முடியாது. நம்ம போகிறோன்னா ஆணை இருக்காங்க, அப்படியே மேளம் இந்த மாதிரி நிறையா இருக்கும், அப்படியே போயிட்டு இருக்கும். கோவிலில் வந்து ஃபினிஷிங். இது கூட இது வேற மாதிரி, இந்த இங்கே வாசிப்பது மாதிரி இல்லை, அங்கே வாசிப்பாங்க. அப்படியே ஊர்வலம்னா அப்படியே சுற்றி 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 சுற்றிக்கிட்டே இருக்கும்ல. இப்போ அதுக்கு இதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கு, நிறைய இருக்கு. அதை எப்படி சொல்ல முடியும்னா அந்த ப்ரோக்ராம் பார்த்துருக்க பார்த்துருக்க வேணும், இதுவும் பார்க்கணும். அப்போ தான் அது சரியா ஒரு ஆள் சொல்லி புரிய வைக்க முடியாது, அது நாமளா ஏற்றுக்கணும். அதான் நம்ம கலையில மொழி தேவையில்லைன்னா இல்லை ஒருத்தருக்கு புரிய வைக்கிறதா, புரிய வைக்கிறதுனா கொஞ்சம் பார்த்தா புரிஞ்சிடுவாங்க. இது.
நாங்கள் அடிக்கிறது மோ மோளம் பேர் வந்து தப்பு செட்டு, தப்பாட்ட கலைக்குழு நாங்கள் அடிக்கிறது. இங்கே வந்து நான் என் நான் வந்து ஆறு வருஷமாக வரேன். எங்கள் ஓனர் எத்தனை வருஷம்னு தெரில, ஆறு வருஷம் வரேன். நல்லபடியாக பண்ணுறோம், ஜாலியாக இருக்குது. இங்கே வந்து வேலை செய்கிற மாரி எல்லா இடத்துலையும் இருக்கிற மாரி இருக்காது, ஜாலியாக இருக்கும். வந்து இப்போ எல்லா இங்கே ஒரு ஐநூற்றி ஐம்பது பேர் அத்தனை மோளக்காரங்க வராங்க, நல்லா இது பண்ணுறாங்க. இங்கே வந்து தப்பு செட்டு, டோலிக் பஜா, சட்டி மோளம், கட்டை மோளம், அப்புறம் கேரளா மோளம், அதுக்கப்புறம் அதிரடி தப்பு செட்டு, நிறையா இன்னும் இன்னும் நிறையா இருக்குது.
எந்தெந்த ஊர்ல இருந்தெல்லாம் வந்திருக்காங்க?
ஸ்ரீபெரும்புத்தூர், அதுக்கப்புறம் நம்ம புளியாந்தோப்பு, லைனாக இருக்காங்கண்ணா. எவ்வளோ பேர் இருக்கிறாங்க அங்கங்கேருந்து.
வெளியூர்ல இருந்து வந்திருக்காங்க.
ஆ கோடம்பாக்கம் கோடம்பாக்கம் அந்த மாரி அந்த சைட்லேருந்து ஞாபகம் வர்றதே மசானா கொல்லை தான். அது என்ன மாரி மாத வேலைக்கே நாங்கள் இது முடிச்சா சீசன் டைமு தான் நம்மளுக்கு. என்ன மாரி மாத வேலையே போனாலும் அந்த மசானா கொல்லைன்னு வந்தால் யாராக இருந்தாலும் வந்துடுவோண்ணா.
இன்னைக்கு ரஜினி அம்மாவோட மசானா கொள்ளை திருவிழாவானது நடந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக வியாசர்பாடி வடசென்னை மக்கள் அப்படின்னா ஒரு தப்பாகவே பேசுவாங்க, ரொம்ப மோசமான ஊர், இந்த ஊர்லெல்லாம் அடிக்கடி கலாட்டா நடக்கும், சண்டை நடக்கும்லாம் பேசுவாங்க. அப்படியாப்பட்ட இந்த மக்களை இந்த ஆன்மீக பணிக்காக எல்லோரையும் ஆன்மீக பணியில் ஈடுபடுத்திய ரஜினி அம்மா அவர்களுக்கு நாங்கள் நன்றியை சொல்லிக்கிறோம். ஏன்னா இத்தனை ஆயிரம் மாணவர்களை இளைஞர்களை ஒன்று திரட்டி இந்த ஆன்மீக வழியில் ரஜினி அம்மா இந்த மசானா கொள்ளை மூலமாக ஒரு ஒற்றுமையாக ஒரே குடும்பத்தோடு இருக்க வைக்கிறாங்க. இந்த திருவிழா பார்த்தீங்கன்னா பத்து நாள் திருவிழாவாக நடந்துட்டுருக்கு. தினசரி மகாகவி பாரதியார் நகர் இருபதாவது தெருவில் பார்த்தீங்கன்னா ரஜினி அம்மா கோவில் இருக்குது. அங்கே தினசரி அன்னதானம் நடந்துட்டுருக்கு. இந்த மூன்று நாட்களும் மூன்று வேளையும் பசியோடு வரக்கூடிய பக்தர்கள் அவர்களுக்கும் எல்லோருக்கும் அங்கே அன்னதானமானது வணங்கி வ- வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லை, யாருக்கு என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையெல்லாம் தீர்த்து தராங்க. எத்தனையோ ஏழை மக்கள் எண்ணற்ற பிரச்சனைகளில் இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு விடை, ஒரு தீர்வு ரஜினி அம்மா தராங்க. நாங்கள் வந்து தமிழர்கள் பாரம்பரிய கலைக்குழு கருங்காலி காம்பால் முத்தாரம்மன் செண்டை மேளம், இங்கே தான் அம்பேத்கர் காலேஜ் பின்னாடி எங்களுடைய பயிற்சி இடம் இருக்குது. நாங்கள் கருங்காலி காம்பாள் கோவில் அம்மா ராஜாம்மானுடைய இதில் இங்கே வந்திருக்கோம். இந்த வாட்டி நாங்கள் ரஜினி அம்மா மசானா கொள்ளைக்கு வாசிக்க வந்திருக்கோம்.
என் பேர் முகுந்தன், வேலூர் மாவட்டத்துலேருந்து வந்துக்கிறேன். இந்த மாதிரி என் குழந்தைக்கு வந்து ஃபிக்ஸ் வந்தது ஒரு பத்து மாதத்துல. அதுக்காக அப்போ வேண்டிக்கிருந்து பத்து மாதம் இருக்குமே அது அது தள்ளி போயிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இப்போ தான் என்னால் பண்ண முடிஞ்சுச்சு. நான் வந்து வேலூர் மாவட்டம், வேலூர் மாவட்டத்தில் வந்து பத்தாம் தேதி mayana kollai, பத்தாம் தேதி mayana kollai அங்கே வந்து வேஷம் போட்டேன். அங்கே வந்து காளி வேஷம் போட்டேன். அங்கே வந்து ப்ளூ கலர் பெயிண்ட் வச்சு வேஷம் போட்டேன். அதுக்கப்புறம் இங்கே வரேன், இங்கே அங்கே வேண்டிக்கினேன், அங்கே முடிஞ்சிச்சு. அப்புறம் அப்புறமா ரஜினி அம்மா பார்க்கறதுக்கு வந்தேன். குடும்பத்தில் ரொம்ப கஷ்டம், அப்படி ரொம்ப தொழிலில் லாஸ் அப்படி ரொம்ப ஆகிடுச்சு. அம்மா ரஜினி அம்மாவை பார்க்க வந்தேன், கொஞ்சம் மன திருப்தியாக இருந்துச்சு. அவங்க சொன்னாங்க இந்த வாட்டி mayana கொள்ளைக்கு இங்கே வேஷம் போடுங்கன்னு. அதுக்காக வேண்டின்னு இந்த வாட்டி காளி வேஷம், நிர்வாண காளி வேஷம் போட்டுக்கிறேன். நம்மளுக்கு வேலூர் நான் வந்து என்ன பண்ணனேன்னு தெரியல. நான் நடந்து போயிட்டு இருந்தேன். வேலூரில் வந்து சாமி மலை இருந்தேன். சாமி வர்றது யாருக்கும் தெரியாது. அது வந்து யாரும் வேண்டும்னு பண்ணுறதும் கிடையாது. ஒவ்வொருத்தரும் வேண்டும்னு பண்ணுறவங்க இருக்காங்க. இதுக்கு முன்னாடி இல்லை, நான் வேலூர் மாவட்டத்தில் இந்த இந்த வருஷம் mayana kollai போட்டேன் பத்தாம் தேதி. அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்துட்டு இதான் போட்டேன் ரெண்டாவது வாட்டி. நம்புறவங்களுக்கும் அவங்க சாமி, சும்மா சொல்கிறவங்களுக்கும் அவங்க வந்து ஒன்றும் சொல்ல முடியாது. நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் நம்புறவங்க சொல்கிறவங்களுக்கும் அது உண்மை, பொய்ன்றவங்களுக்கும் அது பொய். நான் நம்புறேன், நான் நம்புறேன்.
என் பேர் சிவகுமார்ப்பா. நாங்கள் வேசர்பட்டியில் தான் இருக்கிறோம். நாங்கள் சின்ன வயசுலேருந்தே இந்த மசன கொலை பண்ணின்னு தான் இருக்கிறாங்க. அம்மா கூட நாங்கள் பண்ணுவோம் எப்பயுமே. நான் கருப்பண்ணசாமி வேஷம் போட்டுருக்கேன். ஆமாம், கருப்பண்ணசாமி இறங்கி ஆடிட்டு வருவார். மசன கொலை முடிகிற வரைக்கும் ஒரு காவல் தெய்வமாக இருப்பார். விரதம் இருப்போம், நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கணும். இதுக்கு முன்னாடினா நாங்கள் அங்காள பரமேஸ்வரி வேஷம் போடுவோம், கருப்பண்ணசாமி அந்த மாதிரி. நான் அம்மா கூடன்னு பார்த்தா எப்பயுமே அம்மா கூட காவல் தெய்வமாக கருப்பண்ணசாமியாக வருவேன். நாங்கள் தனியாக ம ம மலையனூரில் போயிட்டு பண்ணோம். அங்கே போய் அங்காள பரமேஸ்வரி வேஷம் போட்டு பண்ணிட்டு வருவோம். எந்த ஒரு ஆலயத்துலேயும் அங்காள பரமேஸ்வரிக்கு காவலாக கருப்பண்ணசாமி, மதுரை வீர முனீஸ்வரன், பெரியாண்டவர் எல்லா காவல் தெய்வங்களும் இருப்பாங்க. அம்மா கூட கருப்பண்ணசாமி காவல் தெய்வமாக இருக்கும்.
Aladdin Holidays. Book your holidays at best deals.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.